நெல்லித்தோப்பு தொகுதி மக்களுக்கு எந்தவித குழப்பமும் இல்லாமல் உடனடியாக இலவச அரிசி கிடைத்திட நடவடிக்கை எடுக்க குடிமைப் பொருள் வழங்கும் துறை இயக்குநருக்கு அதிமுக உரிமை மீட்பு குழு மாநில செயலாளர் திரு ஓம் சக்தி சேகர் கோரிக்கை மனு. கடந்த தீபாவளி முதல் அரிசி வழங்கப்பட்டு வரும் நிலையில் கடந்த முறை அரிசி வழங்கிய போது அரிசி வழங்கும் இடங்கள் முறையாக தெரிவிக்கப்படாமல் நெல்லித்தோப்பு தொகுதி மக்கள் அல்லல்படும் சூழல் ஏற்பட்டது. 2-3 கடைகள் ஒன்றாக சேர்த்து வழங்கப்பட்டதால் மக்களிடையே பல்வேறு குழப்பம் ஏற்பட்டது. இந்த முறை சிகப்பு அட்டைதாரர்களுக்கு 20 கிலோ அரிசியும் மஞ்சள் அட்டை வைத்துள்ளவர்களுக்கு 10 கிலோ அரிசியும் தற்போது பல்வேறு தொகுதிகளில் வழங்கப்பட்டு வருவதை பத்திரிகைகள் மூலம் அறிகிறோம். ஆனால் நெல்லித்தோப்பு தொகுதியில் இதுவரை இலவச அரிசி வழங்குவதற்கான அறிகுறிகள் தெரியாத சூழல் உள்ளது. மேலும் கடந்த முறை நடந்தது போன்று குழப்பம் இல்லாமல் தெளிவாக எங்கெங்கு ரேஷன் அரிசி வழங்கப்படுகிறது என்பதை மக்களுக்கு முறையாக தெரியப்படுத்தி விரைந்து இலவச அரிசி வழங்க துறை இயக்குனர் என்ற முறையில் நீங்கள் முறையான நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம்.
இப்போ இதையும் கவர் பண்ண சொல்லியாச்சு.
சரி.
எல்லாத்தையும்.
சரி சரி.
அது ஒன்று.
நம்ம ஏரியா கொஞ்சம் உடனே கொடுக்குற மாதிரி பாருங்க.
ஆமா, சொல்லிடுறேன்.
ஏன்னா காலம் கடந்து கொடுக்கல, எதுக்கு கொடுக்குறீங்கன்னே தெரியல. தீபாவளிக்கெல்லாம் எங்களுக்கு கொடுத்தது வந்து ரொம்ப லேட்டாக கொடுத்தீங்க. அந்த மாதிரி இல்லாமல் இந்த முறை எங்களுக்கு சீக்கிரமாக கொடுங்க சார்.